Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா trichyvelusamy அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
thewire ஆங்கில நாளிதழில் ஒரு ஆர்டிக்கல் வெளியாகிருக்கு. அதாவது வெற்றிக்கு மிக அருகில் இந்தியா கூட்டணி போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்டிக்கல் பேசுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் நாற்பத்தி நாலு இடங்களில் வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பத்தி ரெண்டு இடங்கள் வெற்றி பெற்றாங்க. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தமட்டில் காங்கிரஸ் பிஜேபி ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்குது. ஆனாலுமே இந்த மாநில கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு நாற்பது சதவீதம் வாக்கு சதவீதம் இருக்குது. இதுதான் வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது. அந்த வகையில் பார்க்கும்போது காங்கிரஸ் இந்த முறை ஒரு எண்பத்தி ஏழு டு நூறு தொகுதிகளை எடுத்தாலே அந்த மாநில கட்சிகளோட ஒன்றிணைந்து இருக்கிறதுனால ஆட்சியை ஈஸியாக பிடிக்கலான்னு அந்த ஆர்டிகல் சொல்லுது இல்லையா? இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒயர், நீங்கள் சொல்கிற ஒயர் பத்திரிகை பிரிண்ட் ஆகிற நேரத்தில் வெற்றியை நெருங்கி இருந்துச்சு இந்தியா கூட்டணி. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் நிறைய மாறி இருக்கு, வெற்றியை தாண்டிருச்சு. இப்போவே இன்னும் ஒரே ஒரு கட்ட தேர்தல் மட்டும் இருக்குது. அஞ்சு கட்ட தேர்தல்லே ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இடம் இந்தியா கூட்டணிக்கு வந்துருச்சு. ஒயர் பத்திரிகை முன்னாலேயே அதை பற்றி முன்கூட்டி சொல்லியிருக்காங்க. அவருடைய கணிப்பு ஓரளவுக்கு சரியானது தான். ஆனால் வெறும் கணிப்பு மட்டுமே அது சரி என்று நான் ஒப்புக்கொள்கிற அந்த ஜாதி நான் இல்லை. ஒரு ட்ரெண்டை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அந்த ட்ரெண்ட் அடிப்படையில் தான் நான் எண்ணிக்கையவே சொல்ல வரல. வெற்றியை ஐந்து கட்ட தேர்தலிலேயே ஆட்சியை பிடிக்கிற இடத்தை இந்தியா கூட்டணி தாண்டி.
இல்லை, காங்கிரஸ் இந்த முறை ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. வெற்றிக்கு, அதாவது வெற்றி அடையணும் அப்படின்னா ஆட்சியை பிடிக்கணும்னா நூறு தொகுதிகளை கைப்பற்றினா போதும்னு சொல்லப்படுது. ஆனால் காங்கிரஸ் இந்த முறை பாதிக்கு பாதி கைப்பற்ற வாய்ப்பு இருக்கா பாஜகவுடைய அந்த வலிமையான பிரச்சாரத்தை மீறி?
பாஜகவுடைய வலிமையான பிரச்சாரம் தானே காங்கிரஸ் வெற்றியடைய போகுது. காங்கிரஸ் வெற்றிக்கு நாங்கள் எங்களுடைய உழைப்பை விட பாஜகவுடைய உழைப்பும் அவருடைய பிரச்சாரம் தான் எங்களுக்கு பெரிய பலம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டா நீங்கள் ரெண்டு எரும மாடு வச்சுருந்தா ரெண்டு எரும மாடுல ஒரு அதை பிடிக்கிட்டு போயிடுவாங்க, உங்கள் கழுத்து இருக்க தாலியெல்லாம் பிடிக்கிட்டு போயிடுவாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் இடிப்பாங்க. எல்லாம் நாங்களா சொன்னோம்? அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர்களை ஆதரிக்கிறவர்கள் கூட என்னடா பைத்தியகாரத்தனமாக வளர்றாங்க, இவங்களை திரும்பி உட்கார வச்சா நாட்டையே பைத்தியக்கார நாடாக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கியது பாஜக தான். அந்த வகையில் காங்கிரஸ் தலைமையில் ஒரு புதிய ஆட்சி, இந்தியா கூட்டணி ஆட்சி வருவதற்கு பேருதவி புரிந்து கொண்டிருக்கிற பாஜக தலைவர்களுக்கு நான் நன்றி சொல்றேன்.
ஆனால் அமித்ஷா சொல்கிறாரு, நடந்து முடிந்த ஐந்து கட்ட தேர்தலிலும் சேர்த்து முந்நூற்றி பத்து இடங்களை ஏற்கனவே பாஜக பெரும்பான்மையை கைப்பற்றிருச்சு, என்டிஏ கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும்னு அவர் சொல்கிறார்ல.
அவருடைய கனவை நான் அதுக்கு நான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட முடியாதுங்க. அவர் ஏதோ நான் முன்னாலே என்ன சொன்னீங்க, அவர் உட்பட தான் இந்த நாட்டையே பைத்தியக்காரர்களாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்னு மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதுசு புதுசாக எதையாவது சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவரும் தானே சொன்னார், நீங்கள் சொல்கிற அவர் தான் ஒரிசாவில் போய் இந்த இந்த ஊரை இந்த ஊர் மக்கள் ஆள வேண்டுமா அல்லது தமிழன் ஆள வேண்டுமா, அதெல்லாம் நீங்கள் எந்த கணக்கில் எடுத்துக்குவீங்க? இப்படி ஒரு பைத்தியகாரத்தனமான விமர்சகர் சொல்லுகிற எல்லா பைத்தியகாரத்தனத்துக்கும் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க வேணாம். நம்ம அடுத்த ஆட்சி வரப்போகுது, இந்திய ஆட்சி, இந்தியா கூட்டணி ஆட்சி.
நாட்டை முன்னேற்றத்திற்கு என்ன அப்படி பேச நாங்கள் சிந்திக்க தொடங்கிட்டோம்.
இல்லை, இந்த மூணு மாநிலங்கள் ரொம்ப முக்கியமான மாநிலங்கள். uttarpradesh, Gujarat, bihar உள்ளிட்ட மாநிலங்களில் பாஜக ரொம்ப பெரும்பான்மையாக நம்பி இருக்கிறாங்க. ஏன்னா இந்த இரண்டு மாநிலங்களும் சேர்த்து நூற்றி இருபது தொகுதிகள் மேலே வருது இல்லையா? இதில் வந்து இந்தியா கூட்டணியும் காங்கிரஸும் ஒரு கைப்பற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா?
bihar அவர் பேசுறது மிக தப்புன்னு மக்களுக்கே தெரியும். ஏன்னா bihar உக்கு ஒன்று ஒரு பெரிய வரலாறு உண்டு. ஒரு காலத்தில் பெரிய கருத்து புரட்சி உருவாக்குவதற்கு அந்த ஊரில் பிறந்த ஜெயபிரகாஷ் நாராயணன் பெரிய அளவுக்கு இருந்தார். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் நடத்திய கூட்டம் தான் அந்த bihar உடைய வரலாற்றிலேயே ஒரு பிரம்மாண்டமான எழுச்சியை உருவாக்குது. அதற்கு பின்னால் அதையும் தாண்டுகிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை tejashwiyadav தலைமையில் அங்கே ஒரு கூட்டத்தை உருவாக்குனாங்க. அந்த கூட்டம் தான் தன்னெழுச்சியாக லட்சோப லட்சம் மக்கள் வந்தாங்க. அது வந்ததற்கு பின்னால் தான் பிஜேபியில் இருக்க தலைவர்களை உணரவே ஆரம்பித்தாங்க. அந்த bihar இல் போய் பிஜேபி ஜெயிக்கும்னு நினைச்சாருன்னா அவர் பாவம், அவருக்கான ஒன்றும் சொல்ல முடியாது. நான் இன்னொன்று, நான் அமித்ஷாவுக்கு சொல்கிறேன், அமித்ஷாவை நம்புகிறவர்களுக்கு சொல்கிறேன். அமித்ஷாவுக்கும் நரேந்திரருக்கும் சொந்த மாநிலம் குஜராத். அந்த குஜராத்திலேயே பாதி போன தடவை நூற்றுக்கு நூறு ஜெயிச்சாங்கல்ல, இந்த முறை பாதியாவது ஜெயிக்கட்டும், அப்புறம் பேசுவோம். ரெண்டாவது, uttarpradesh அதிக இடங்களை கொண்டதுதான். பழைய நினப்பு பேராண்டிங்கிற மாதிரி கிளவி மஞ்சள் குடிக்க நினைச்ச மாதிரி முன்னால் அவங்க ஜெயிச்சாங்கிறது உண்மைதான். ஆனால் இப்போ அங்கே ஒன்றும் இல்லைங்கிறது அவங்களுக்கு தேர்தல் முடிவு தான் காட்ட போகுது. அதனால அவர்களை இப்போ வந்து காயப்படுத்த வேண்டாம். அவர்கள் பலவீனத்தை உணர்ந்ததால், பயம் வந்து விட்டதால் ஏதேதோ பிதற்றுகிறார்கள். அந்த பிதற்றலுக்கு நாம் அர்த்தம் கண்டுபிடித்து அவர்கள் மீது கோவப்பட வேண்டாம்.
இப்போ நீங்கள் சொல்வது போலவே இந்தியா கூட்டணி இன்னைக்கு ஒரு எழுச்சியான நிலையில் இருக்குது. அதை நிரூபிக்கும் விதமாக தான் சமூக வலைதளங்கள் முழுவதுமே rahulgandhi அவர்களுடைய வீடியோ வந்து இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவில் ஒரு பதிவிடுறீங்கன்னா rahulgandhi அவர்களுக்கு பல மடங்கு வியூஸ் ஆகட்டும், பல மடங்கு ரீச்சில் போய் சேருது. மோடி அவர்களுக்கு தொடர்ந்து ரொம்ப பின்னடைவை சந்திக்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு வந்து சமூக வலைதளங்களை இளைஞர்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அவங்க வந்து rahulgandhi தான் விரும்புகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்குது. அந்த தேர்தல் கருத்து கணிப்பு பண்ணுவாங்களே, அந்த prasantkishore போன்றவங்கெல்லாம் முந்நூறு இடங்களை பாஜகவுக்கு கொடுத்தாங்க. இப்போ வந்து அவங்களே தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு அந்த நேர்காணலில், இப்போ கரண் தாப்பருடைய நேர்காணலில் அவரே வந்து ரொம்ப புலம்புறாரு, விரக்தியில பேசுறாரு. இது போன்ற விஷயங்களை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த அந்த கால மாற்றங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் ஒன்று ஒரு அடிப்படை உண்மையை ஒதுக்கிட்டு நீங்கள் இந்த கேள்வி கேட்டிருக்கீங்க. prasantkishore என்பவர் தனிப்பட்ட அவருடைய அறிவையோ திறமையோ நான் குறைத்து சொல்வதில்லை. ஆனால் அவர் செய்கிற பணி என்பது பணத்திற்காகத்தான். எந்த கட்சி கூட்டாலும் அந்த கட்சி இவ்வளவு கோடி பணம் கொடுத்தா நான் செஞ்சு கொடுப்பேன்றவர். மனசுத்தியோடு அவர் சொல்லுகிற கருத்துக்கு கருத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். பணத்திற்காக சொல்ற கருத்துக்கு நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. பணம் யாரு காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக வர்ற எனக்கு பதவி கொடுங்கன்னு கேட்டவர் தானே. ஆனால் பதவி கொடுக்க காங்கிரஸ் கட்சி தயாரா இல்லை. திமுக பணம் கொடுத்தா திமுக ஆதரவாக சொல்லுவார், அதிமுக பணம் கொடுத்தா அதிமுக ஆதரவாக சொல்லுவார். இப்ப யார் பணம் கொடுக்கறாங்க என்பதை அவர் பேச்சிலிருந்து நமக்கு புரியுது. அதனால அவருடைய பேச்சை பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாமரன் சொன்னால் அதை நான் ஏற்றுக்கொள்ள, உங்களுக்கு கவனத்துக்காக ஒன்று சொல்றேன். நான் நேற்று மதியம் தான் எக்மோர் ஸ்டேஷன் வந்து இறங்குறேன் ட்ரெயினில்.
அதற்கு நேர் எதிர் இருக்க கடையில் ஒரு நாற்பது ஆண்டுகளாக வந்து இறங்கினா அங்கே தான் சாப்பிட்றது. அந்த கடையினுடைய பேர் மட்டும்தான் இப்போ மாறி இருக்கு. வெறும் நாலு ஆண்டுகளுக்கு முன்பாக அளவு சாப்பாடு வெறும் நாற்பது ரூபா. நேற்று நான் சாப்பிடுகிற போது அளவு சாப்பாடு நூத்தி எண்பத்தைந்து ரூபா. நாலு வருஷத்துக்கு முன்னால நெல் என்ன என்ன விலை வித்துச்சோ அதே விலை தான் இப்பவும் விற்கிது. ஆனா சாப்பாடு எப்படி நான்கு மடங்கு விலையை தாண்டி போயிருக்கு. இதையெல்லாம் கணக்கில் வைக்காம சும்மா கற்பனையிலேயே அவங்க கற்பனையை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். யதார்த்தத்தை புரிந்து கொண்ட மக்கள், நான் தமிழ்நாட்டை மட்டுமில்லை இந்தியா முழுக்க, இங்கே சாப்பாடு விலை, வடக்க போனா பூரி சப்பாத்தி விலை, அங்கே கோதுமை விலை கூடலை, ஆனா சப்பாத்தி விலை மட்டும் மூணு மடங்கு நாலு மடங்கு எப்படி கூடுச்சு, பூரி விலை மட்டும் நாலு மடங்கு அஞ்சு மடங்கு எப்படி கூடுச்சு, அந்த மக்களுக்கு தெரியுதுல்ல. அவர்கள் தானாக மனமும் வந்து இந்திரா கூட்டணியை ஆதரிக்கிறாங்க, நான் சொல்ல மாட்டேன். அவர்கள் பட்ட அடி, உதை, வேதனை, அந்த வேதனையுடைய வெளிப்பாடு தான் இந்தியா கூட்டணிக்கு அபரிமிதமான ஆதரவை அந்த மக்கள் தந்திருக்காங்க. அதை நீங்க இந்த பிரச்சார வியூக வகுப்பாளர்கள் அவர்கள் மாற்ற முடியாது.
இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமாக பேசப்படுது. அதாவது பாஜக ஒருவேளை தோல்வியவே சந்தித்தாலும் ஆர்எஸ்எஸ் அவ்வளவு எளிதாக பின்வாங்காது, எளிதாக விட்டு கொடுக்காதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா வருது, அதில் வந்து கண்டிப்பாக பாஜக தலைமையில் ஆட்சி இருக்கணும் அவங்க விரும்புகிறாங்க. ஏன்னா இந்து ராஷ்டிராங்கிற ஒரு கனவு அவங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து ஒருவேளை பாஜக தோல்வி அடைந்தால் காந்தியை சுடப்பட்ட போது ஆர்எஸ்எஸ் எந்த நிலைமையில இருந்துச்சோ அதே நிலைமைக்கு திரும்ப வந்துருங்கிற ஒரு அச்சம் அவங்களுக்கு இருக்குது. அதனால என்ன வேண்டுமானாலும் செய்வாங்கன்னு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாங்க இல்லையா? அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆர்எஸ்எஸ் துவக்கத்தையும் அதனுடைய கொள்கையும் நீங்க புரிஞ்சுக்கல. ஆர்எஸ்எஸ் துவங்குகிற போதே அடிமை இந்தியாவிலேயே இந்த நாட்டினுடைய சுதந்திர வேள்வியில் ஈடுபடுத்திக் கொண்ட மற்ற இயக்கங்களைப் போல அது துவங்கல. அதனுடைய ஒரே வெறி பிரிட்டிஷ் ஆதிக்கமே தொடர்ந்து நீடிக்கணும், இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணான்னு தான். அதுக்காக தான் பெரிய போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. பிரிட்டிஷ் துணையோடு சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களை நசுக்குவதற்கு, சித்தாந்த ரீதியாக அவர்களை முடக்குவதற்கு அவர்கள் உருவாக்கியதுதான் ஆர்எஸ்எஸ். அதனுடைய துணை அமைப்புகள் பல அமைப்புகள் இருக்கு. அது எல்லாமே இந்து ராஷ்டிரா நீங்க சொல்றதெல்லாம் அப்போ உருவாக்கணும் தான். அதை மீறி தானே இந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்துச்சு. அதனால அவர்கள் நினைப்பதெல்லாம் நடந்து நடக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய பலவீனம். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. அதை ஆண்டவனை நம்புகிற ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கும் பொருந்தும்.
இல்லை, ஆர்எஸ்எஸ் உடைய அந்த வலிமையை பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் மூலமாக மட்டும் நீங்கள் அவங்கள அகற்ற முடியாதுன்னு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாங்க இல்லையா? மக்கள் எல்லாமே ஒன்றிணையணும், தேர்தல் மூலமாக மட்டும் அகற்ற முடியாதுன்னு சொல்றாங்க.
இல்ல, அது இல்ல. நீங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தமே பல பலவீனம் ஆயிடுச்சு. நீங்க அகண்ட பாரதம் என்பது என்ன? இலங்கை உட்பட, ஆப்கானிஸ்தான் உட்பட, பாகிஸ்தான் உட்பட, பங்களா பங்களாதேஷ் உட்பட, அவங்க அகரம இந்துஸ்தான் இல்லை, பாகிஸ்தான் இல்லை, பங்களாதேஷ் இல்லை, இலங்கை இல்லை.
ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் உட்பட.
இவ்வளவு ஆண்டுகள் போனு இருப்பது இல்லாமல் போயிருக்கிறதே ஒழிய இல்லாமல் இருப்பது வந்தது ஒன்று சொல்லுங்க. அதனால அவருடைய கொள்கை நாளுக்கு நாள் குறைகிறதே ஒழிய வலிமை பெறவில்லை, மக்களிடத்தில் ஆதரவு இல்லை. ஆர்எஸ்எஸ் ஒரு நேரத்தில் அது விதமா ஒரு விதமான போதை, மதமோ ஜாதியோ அல்லது மொழியோ சுலபமாக ஒருவனை போதை அடை வருவதற்கு பயன்படுகின்ற சொற்கள் தான். அது நிரந்தரமாக இருக்காது. அந்த போதை ஒரு நாள் குறையும் இல்லை. அதை போல ஆர் எஸ் எஸ் போதை கடந்த பத்தாண்டு காலமாக இந்த மக்கள் மத்தியில் இருந்தது. அந்த போதை ஒரு நாளிலேயே, என்ன நாலாம் தேதி வந்த உடனேயே அந்த போதை இறங்கிவிடும், நிதர்சனம் புரியும். அப்போ ஆர் எஸ் எஸ் என்பது ஒரு மாயை என்பது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிடும்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அவர்களுடைய பிரச்சாரம் தான் ரொம்ப ஒரு பேசு பொருளாக இருந்ததை பார்த்தோம். ஆரம்ப காலகட்டத்தில் ராமர் கோயிலை பற்றி பேசி பிரச்சாரம் பண்ணார். அது எடு அது எடுபடலை அப்படின்னோடனே இந்து முஸ்லீம் முஸ்லீம்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து காங்கிரஸ் வந்தால் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாரு. அதுவும் ஒரு சில இடங்களில் எடுபடலை. ஏன்னா ஐந்து கட்ட தேர்தலிலும் பாஜக பின்னடைவு தான் சந்தித்தை நம்ம பார்த்தோம். இந்த சூழலில் அவர் வந்து இப்போ சொல்கிறாரு, நான் வந்து ஒரு பயாலஜிக்கலாக பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை, கடவுள் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தான் என்னை வந்து பூமிக்கு அனுப்பியிருக்கிறாரு, நான் வந்து ஒரு சாதாரண மனித பிறவி அல்லன்னு தன்னுடைய பிரச்சார யுக்தியை மாற்றிருக்காருல்ல, இது எப்படி பார்க்குறீங்க?
இவ்வளவு நேரம் சொன்ன விளக்கத்தை அதனுடைய எசன்ஸை நீங்க கேள்வியா சொல்லிட்டீங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் பாஜக பலவீனத்தை வந்துச்சு வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் அவங்க யாகத்தை மாத்துறாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதைத்தான் நான் முன்னால சொன்னேன். ஆட்சிக்கு முன்னாலே வந்துருச்சு. இது ஆறாவது கட்ட தேர்தல் மட்டும்தான் இருக்கு. இப்போ அவர் சொல்றாரு கடவுளின் அவதாரம்ங்கிறார். இவ்வளவு நாளா நான் மனிதன் கடவுளை நம்புறோன்னு சொன்னவர் இப்ப கடவுளுடைய அவதாரம்ட்டார். அவதாரங்களை நம்பாத அவர்கள் இன்றைக்கு அவரையே அவதாரமா மக்கள்கிட்ட சொல்ல வர்றாங்க. இந்த கோமாளி கூத்தை பார்த்து மக்கள் ரசிக்கவில்லை, சிரிக்கிறார்கள். இவர்களுக்கு ஏதோ புத்தி பேதலித்து விட்டது, நல்ல டாக்டர் அனுப்பணும், ஐயோ பாவம் அவருக்கு யாராவது உதவ மாட்டீங்களா என்றுதான் மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க டீ கடையில் போய் விசாரிச்சீங்கன்னா தெரியும். அதான் யதார்த்த நிலைமை. ஆக தோல்வி அவர்களுக்கே தெரிந்து விட்டது, முடிவு அவர்களுக்கே தெரிந்து விட்டது. ஆகவேதான் ஒவ்வொரு கட்டத்திலும் புதிது புதிதாக எதை எதையோ ஏமாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள். அவருடைய எல்லா ஆயுதங்களும் மழுங்கி விட்டது, முனை மழுங்கி போனது. இனி வெற்றிக்கான எந்த வாய்ப்பும் இல்லை என்று தெரிந்தவுடன் நாலாம் தேதிக்கு பின்னாலே நீங்கள் சொல்லுகிறவர் இந்தியாவில் தான் இருப்பாரா என்பதிலே எனக்கு சந்தேகம் இருக்கிறது. அந்த அளவுக்கு முடிவு தெரிந்துவிட்டது.
இப்போ ஐந்து கட்ட தேர்தல் நிறைவடைந்திருக்கு. இப்போ இருபத்தஞ்சாம் தேதி திங்கட்கிழமை ஆறாவது கட்ட தேர்தல். அதில் முக்கியமாக டெல்லி பார்க்கப்படுது. ஏன்னா டெல்லியில் உள்ள ஏழு தொகுதிகளுக்கும் முக்கியமான தேர்தல்னு சொல்கிறாங்க. arvindkejriwal அவர்களுக்கு பிறகு டெல்லியில் நடக்கக்கூடிய தேர்தல். இதில் ஐந்து கட்டங்களைப் போலவே இந்தியா கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஐந்து கட்ட தேர்தலை விட இந்த ஆறாம் கட்ட தேர்தல் இன்னும் பெரிய வெற்றி தரும். காரணம் என்னன்னா, மற்ற இடங்களில் என்ன ட்ரெண்டுன்னு தெரியாமல் இருக்கிற போது கூட கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்கும் மக்கள்கிட்ட. ஐந்து கட்ட தேர்தல் இந்தியா கூட்டணிக்கு பெரிய ஆதரவு இருக்கிறது தெரிந்ததற்கு பின்னாலே கொஞ்சம் நஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கிறவங்களும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருப்பாங்க. அது தலைநகரத்தில் இருந்தவர்கள் இதை கண்டுபிடிப்பது அவர்களுக்கு சுலபம், நல்லா தெரிஞ்சிருப்பாங்க. அதனால டெல்லியில் நூறு சதவீத வெற்றியை இந்தியா கூட்டணி பெறுவதற்கான முழுமையான வாய்ப்பு இருப்பதாகவே நான் திடமாக நம்புகிறேன்.
இல்லை, rahulgandhi அவர்கள் சொல்கிறாரு, பிரதமர் அலுவலகம் எப்படி இயங்கும் அப்படிங்கிறத எனக்கு தெரியும். என்னுடைய அப்பா ராஜீவ்காந்தி அவங்க இருக்கும்போதே நான் வந்து பிரதமர் அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறேன். மன்மோகன் சிங் காலத்திலையும் நான் பிரதமர் அலுவலகம் நோக்கி சென்றிருக்கிறேன். பிரதமர் அலுவலகம் வந்து எப்படி இயங்கும் அப்படின்னு எனக்கு தெரியும்னு சொல்லி தன்னுடைய தன்னம்பிக்கையான பேச்சை அவர் பேசுகிறாரு. இது வந்து சிலர் சொல்கிறாங்க, இன்னும் வெற்றி அடையவே இல்லை, உடனே இவர் பிரதமர் அலுவலகம் எப்படி இயங்கும்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணுறாங்க இல்லையா? இது எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, ஒரு என்ஜினியராக வர்றீங்க, என்ஜினியரிங் படிச்சுட்டா என்ஜினியராக வர்றீங்க, டாக்டராக வர்றீங்க, டாக்டருக்கு படித்ததுக்கு கூட டாக்டராக வர்றீங்க. டாக்டருடைய பிள்ளை டாக்டராக படிக்காம கூட இருக்கலாம். அது என்னென்ன மாத்திரை எது கொடுக்கணும் அவன் சொன்னான்னாக்க இவன் டாக்டராக வரல எப்படின்னா சொல்லுவீங்க? ராகு ஏங்க, பொட்டி கடை வச்சிருந்தவன், டீ கடை வச்சிருந்தேன், குதிரை வண்டி ஓட்டினவன், இவன்லாம் கூட பிரதமர் பதவி பற்றி தெரியும்னு சொல்கிற போது ஐந்து தலைமுறையாக அவங்க எத்தனை எத்தனை பிரதமர் அந்த குடும்பத்தில் இருந்திருக்காங்க. நேரு இருந்தார், இந்திரா இருந்தார், அதற்கு பின்னால ராஜீவ் இருந்தார். அந்த குடும்பத்தில் வந்தவர் அவர் கருவிலே உருவான காலத்திலிருந்தே பிரதமர், ஆட்சி, அதிகாரம் இதை பற்றி செவி வழி செய்தவர்கள். அவர்களுக்கு புரியணும்னா குந்தி தேவியினுடைய வயிற்றில் இருக்கிற போதே வெளியில பேசினதை உள்வாங்கினா அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல, அது உண்மை என்றால் இதுவும் உண்மை. rahulgandhi எங்கேயும் போய் பாடம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிர்வாகத்தை பற்றி அவர் விவரம் விவரம் தெரிய நாள் இல்லை, விவரமே தெரியாமல் கருவில் உருவாகிற போதே அதை உள்வாங்கியவர். அவருக்கு தெரியும். அவரை விமர்சிப்பவர்களுக்கு நாம் ஒன்றும் சொல்வதற்கு வழி இல்லை. தான் திருடி பிறதை நம்பான் என்று சொல்வதைப் போல இவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அதனால யாருக்கும் ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. அவ்வளவுதான், அதை தாண்டி ஒன்றும் இல்லை. rahulgandhi அவர் அந்த இடத்திற்கு வருகிற போது அவருடைய இயற்கையான ஒரு ஜீனிலேயே இந்த நிர்வாகத்தை பற்றி, ஜனநாயகத்தை பற்றி புரிந்து வைப்பதால் இவர்களை விட சிறப்பான ஒரு நிர்வாகத்தை, ஆட்சியை தருவார். அதை நாடு பார்க்க போகுது.
இல்லை, ஓவர் கான்ஃபிடென்ட்னு சொல்கிறாங்களே. ஏன்னா ராகுல் காந்தியை தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் சொல்கிறாரு, நாங்கள் வந்து இந்தியா கூட்டணி தலைமையில் ஆட்சி வந்ததுக்கு பிறகு டெல்லியில் வந்து மாநில அந்தஸ்துக்காக நான் வந்து முயற்சி எடுப்பேன்னு சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, ஆட்சி அமர்ந்த உடனேயே அந்த தேர்தல் பத்திர வழக்கு முறைகேடுகளை நூறு நாட்களுக்குள்ளே நான் விசாரிக்க ஆணையம் அமைப்பேன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
எங்க நீங்க ஒருத்தன் பரீட்சை எழுத போறான், உங்க வீட்டில் எடுத்துங்க, அண்ணே கட்டாயமா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணுவேன் அப்படின்னா ஓவர் கான்ஃபிடன்ஸ் சொல்லுவீங்களா? அவன் தன்னம்பிக்கையின் அடிப்படையில் சொல்றான், நான் சரியா படிச்சிருக்கேன், என்ன கேள்வி கேட்டாலும் என்னால் பதில் எழுத முடியும் அப்படின்னு. அதை போல நீங்க ஐந்து கட்ட தேர்தலிலேயே உறுதியாக நமக்கு பிரம்மாண்டமான வெற்றி வந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்டதால் தன்னம்பிக்கையின் அடிப்படையில் அடுத்து என்னன்னு அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளவுதான். இது ஓவர் கான்பிடன்ஸ் அல்ல, கான்பிடன்ஸ்.
இல்லை, இப்போ பாஜகவும் சரி இந்தியா கூட்டணியும் சரி, பாஜக ஒரு இருநூறு தொகுதிகளுக்கு மேலே கைப்பற்றிட்டாங்க, பெரும்பான்மையை பிடிக்க முடியலைன்னா சமூக வலைதளங்களில் வந்து மக்கள் பேசுறதை நம்ம பார்க்குறோம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, எம்எல்ஏக்களே விலைக்கு வாங்கி தெரிந்த பாஜகவுக்கு ஒரு கட்சியேவோ ஒரு இதையோ வந்து தங்களுடைய ஆதரவை கோரி வந்து அவங்க ஆட்சியை கண்டிப்பாக பிடிப்பாங்க, இந்தியா கூட்டணி வராதுன்னு சிலர் இது மாதிரி பேசுகிறாங்க இல்லையா? இது சாத்தியம்னு பார்க்குறீங்களா?
இப்ப நீங்க ரெண்டு விஷயம் சொல்றீங்க, ஒன்னு கான்பிடன்ஸ் சொல்றீங்க, இன்னொன்னு ஓவர் கான்பிடன்ஸ் சொல்றீங்க. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், இந்தியா கூட்டணியில் இருக்கிறவர்கள் பேசுவது கான்பிடன்ஸ், பாஜக பாஜக ஆதரவாளர்கள் பேசுவது ஓவர் கான்பிடன்ஸ். இந்த ரெண்டு வார்த்தையும் நீங்கள் சொன்னதுலேருந்து நான் பதில் சொல்லிட்டேன்.
இல்லை, காங்கிரஸுடைய எம்எல்ஏக்களே பாஜகவில் போய் இணையிறத கடந்த சில நாட்களுக்கு முன்பே நம்ம பார்த்தோம்.
ஏங்க பிஜேபி எம்பிக்கள் சேரலையா? பிஜேபி எம்பிக்கள் வந்து ஹரியானா தேர்தலுக்கு முன்னாலேயே பிஜேபி எம்பிக்கள் ஹரியானாவில் சேர்ந்தாங்களா?
இல்லை, தேர்தலுக்கு பிறகு எப்படி போய் சேர மாட்டாங்கன்னு நம்புறதுன்னு கேட்குறேன்.
மத்திய பிரதேசம் வந்து சேர்ந்தாங்களா? தேர்தலுக்கு முன்னாலேயே பிஜேபி இருந்தாலும் இங்க வந்திருக்காங்க. அந்தந்த ஊர்ல என்ன நிலைமைன்னு அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சதுனால முன்னாலே வந்து துண்டு போடுறாங்க காங்கிரஸ்ல. ஆக அவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. மீடியாவில் இருக்க உங்களுக்கும் தெரியலேன்னு சொல்ல மாட்டேன். தெரிந்தாலும் இப்படி ஒரு கேள்வியை கேட்டு நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு பாக்குறீங்க. உறுதியாக மக்களுக்கு தெரிகிற போது மக்கள் பிரதிநிதிகள் இன்னும் தெளிவா துல்லியமா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அது நரேந்திரருக்கும் அமித்ஷாவுக்கும் தெரிஞ்சதுனால தான் அவர் காலையில் ஒன்று பேசுறாங்க, மத்தியானம் ஒன்று பேசுறாங்க. அவர்கள் என்ன பேசுறாங்களோ அவர்களே புரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தடுமாற்றம், அந்த மாற்றி மாற்றி பேசுவது, இதிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்ளலாம் பிஜேபி மிக மோசமான தோல்வியை சந்திக்க போகிறது. இந்தியா கூட்டணி பிரம்மாண்டமான வெற்றி அடைய போகிறது. அதை பார்க்க போகிறேன். ஒரு வாரம் பொறுத்துருங்களேன்.
இப்போ இன்றைக்கு தேர்தல் ஆணையம் சம்பந்தமாக அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வருது. ஒரு வார கெடு கொடுத்துருந்தாங்க. அதாவது அந்த செவன்டீன் சி ஃபார்மை வந்து நீங்கள் வந்து வெளியிடணும், இணையதளத்தில் பதிவு ஏற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து சொல்கிறாங்க, ஒரு காப்பி வந்து பூத் ஏஜென்ட் இருக்குது, இன்னொரு காப்பி வந்து அந்த ஸ்ட்ராங் ரூம் அதில் இருக்குது. அதனால் வந்து அது வந்து வெளியிடுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை வெளியிட்டால் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும்னு நீதிமன்றத்தில் சொல்றாங்க இல்லையா? தேர்தல் ஆணையம் ஏன் இந்த விஷயத்தை வெளியிடாமல் மறைக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதை அடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த கேள்விக்கே இடம் இல்லை. நான் முன்னாலே சொல்லிட்டேன். ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டையும் அந்த அது இருக்கு, அங்கே இருக்க அஃபீஷியல்ஸையும் இருக்கு, ரெண்டு பேரும் கையெழுத்து போட்ட ஃபார்மும் இருக்கு. அதனால உள்ள கவுண்டிங் போகிற போது எங்க கட்சியில் இருக்க அவ்வளோ பூத் ஏஜென்ட் நாங்கள் வாங்கி வச்சிருப்போம்ல, அந்த எந்தெந்த பூத்தில் எவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்குன்னு அதை எண்ணுகிற போதே கண்டுபிடிச்சிருவோம். நாலாம் தேதிக்கு அப்புறம் புதிய ஆட்சி வந்த உடனே இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொண்டு வரும் பாருங்க. இது திட்டமிட்டு செய்யப்பட்டது தானே. உச்சநீதிமன்றம் சொல்லியும் கூட அவர்கள் வெளியிடாமல் இருந்தா இருப்பது காரணம், வெளியிட்டால் ஆளுங்கட்சி ஆபத்து என்பது அவர்களுக்கும் தெரியும், ஆளுங்கட்சிக்கு தெரியும். அதனால் அவர்களோட ஆயை அடைச்சி வச்சிருந்தாங்க. இந்த உண்மையை புதிய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் வெளிப்படையாக வரப்போகிறது. மக்கள் தானே இறுதி எஜமானர்கள். மக்களுக்கு தெரியாத ரகசியம் எப்படி ஒரு நிர்வாகத்தில் இருக்க இருக்க முடியும்? இருக்கக்கூடாது. அது ஐந்தாம் தேதிக்கு பின்னாலே அது தெளிவுபடுத்தப்படும்.
உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்குறாங்க. அது மட்டுமல்ல, எதிர்க்கட்சிகளும் தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு கேள்விகளை எழுப்புறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க, நாங்கள் இதை வெளியிட வேண்டிய சட்டப்பூர்வ அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எதிர்க்கட்சிகள் வந்து ரொம்ப நிதானத்தோட பேசுங்க அப்படின்னு ஒரு அவங்க ஒரு பதில் கேள்வி கேட்குறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
எதிர்கட்சிகள் நிதானமா பேசுங்க அப்படின்னு சொல்றதுலயே ஆளுங்கட்சி நிதானம் இல்லாம பேசுறாங்கிறது அவங்களுக்கே புரியுதுன்னு அர்த்தம். அவர்களை நேரடியாக சொல்ல முடியாம எதிர்கட்சியை சொல்வதை போல அவர்கள் சொல்றாங்க. இன்னொன்னு ஒரே வேடிக்கையா இருக்கு. தேர்தல் ஆணையம் அஞ்சு கட்ட தேர்தல் முடிகிற போதுதான் ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் மக்களை பிளவுபடுத்துகின்ற வகையில் யாரும் பேசிடாதீங்கன்னு. குதிரை ஓடி போனதுக்கப்புறம் லாயத்தை பூட்டுற கதைன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தேர்தல் ஆணையம் இந்த அறிவிப்பை தேர்தல் ஆரம்பிக்கிற போது சொல்லியிருந்தால் அதில் பொருள் இருக்கிறது. தேர்தல் முடிகிற போது சொல்லுகிறார் என்றால் ஆளுங்கட்சியுடைய கைப்பாவையாக அவர்கள் செயல்பட்டார்கள் என்பதை அவர்களே ஒப்புக்கொள்வதற்கு இந்த கேள்வியை பயன்படுது.
இந்த தேர்தலில் இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது பிரசாந்த் பூஷன் அவர்கள் சொல்கிறாரு, பூத் ஏஜென்ட்டுகள் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஏன்னா அந்த ஃபார்ம் செவன்டீன் சி தான் ரொம்ப முக்கியம், தேர்தலில் குளறுபடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, ஏற்கனவே தேர்தல் ஆணையம் வந்து அந்த சதவீதத்தை மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, இவ்வளோ டெக்னாலஜி இருந்தும் இவ்வளோ பெரிய தேர்தல் ஆணைய அமைப்பு இருந்துமே பூத் ஏஜென்ட்டுகளை நம்பி தான் வெற்றி இருக்குன்னுங்கிற முறையில் தேர்தல் போகுது இல்லையா, அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் நீங்கள் இந்த கேள்வி அடிப்படையே தவறு. எல்லா கட்சியிலும் இருக்க பூத் ஏஜென்ட் போனவங்க போனவன்னா இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேனே.
இல்லை விழிப்புணர்வாக இருங்க பூத் ஏஜென்ட்.
அவங்க பூத் ஏஜென்ட் போனவன் வர்றவனெல்லாம் பூத் ஏஜென்ட்டை உட்கார வைக்கிறது இல்லை. பூத் ஏஜென்ட்டுக்கு எல்லா கட்சியுமே முறையாக பயிற்சி அளித்து அனுப்புது. உள்ளே போகிறது இப்பெல்லாம் ஒவ்வொருத்தரும் அந்த வந்தாங்கன்னா பேரை சொல்லி நம்பரை சொன்னோடனே எல்லா கட்சியுடைய பூத் ஏஜென்ட் டிக் பண்ணிக்கிறான், ஒவ்வொரு பூத்துலையும் எவ்வளோ போலா இருக்குங்கிறத. அதை அவங்க கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. அதனால் ஏமாற்றுவதென்றால் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. கவுண்டிங் ஏஜென்ட் போகிற போதே மொத்தம் இவ்வளோதான் எங்கள் கட்சியிலேருந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் எப்படி கூட வந்துச்சுன்னு கேட்டுருவோம் ஆரம்பத்திலே. அதனால் இனிமே ஏமாற்றுவது ஏமாற்ற முடியும் என்றாலும் அது ஏமாற்றுகின்ற வித்தை ரெண்டு பேருக்கும் தெரிகிறதுனால யாரும் ஏமாற்ற முடியாது. திருடர்கிட்ட திருட முடியுமா? வக்கீல்கிட்ட நீங்கள் பொய் சொல்ல முடியுமா? பொய் சொல்வதற்கே பயிற்சி ரெண்டு பேரும் தான் எடுத்திருக்காங்க. அது மாதிரி தான் இப்போ இதை இவிஎம் மிஷினில் தப்பு பண்ண முடியும் என்பது எனக்கும் தெரியும். ஆனால் அது எப்படி தப்பு பண்ண முடியும் என்பது எல்லாருக்கும் தெரிந்து விட்டதாலேயே இவங்க ஏமாற்ற முடியாது.
இல்லை இவ்வளோ டிஜிட்டல் முறை இருந்துமே அந்த சதவீத முறையை வந்து மாற்றி மாற்றி தேர்தல்.
சார், குற்றமே இல்லை, நீங்கள் மெஷின் நீங்கள் கண்டுபிடிக்கிறதான சார். ஒரு தனி மனிதனே குற்றம் இல்லாமல் இருக்க முடியாது. அந்த குற்றத்தை சரி செய்வது எப்படி, குற்றங்களை குறைப்பது எப்படி, அப்படிதான் நம்ம சந்திக்க முடியும். குற்றமே இல்லாத ஒரு சிஸ்டத்தை உலகத்தில் இதுவரையிலும் எந்த நாட்டிலையும் யாரும் கொண்டு வரல.
இறுதியாக இப்போ மோடி ஆகட்டும் அமித்ஷாவாகட்டும், மோடி உத்தரப்பிரதேச சொன்னார், தமிழர்களும் சரி கேரள மக்களும் சரி உத்தரப்பிரதேச மக்களை ரொம்ப இழிவாக பேசுகிறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. நீங்கள் சொன்னது போலவே அமித்ஷா அவர்களும் ஒடிசாவில் போயிட்டு ஒடிசாவை ஒடிசா மக்கள் தான் ஆளணும், ஒரு தமிழர் ஆளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து மோடியும் அமித்ஷா அவர்களும் தமிழ்நாடு தமிழரை நோக்கி குறிவைக்கக்கூடிய அவசியம் என்னன்னு பார்க்குறீங்க?
ஒற்றை தமிழன் பாண்டியனை பார்த்து இவ்வளவு உளர்றாங்களே, மொத்த தமிழனும் எதிர்த்தா என்ன ஆகுங்கிறத அஞ்சாம் தேதி புரிஞ்சுக்குவாங்க.
நன்றி. நிறைய நிறைய அனுபவம் வாய்ந்த பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.